Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபரின் மீது உக்ரைனுடைய தொண்ணூற்றி ஒரு ஆளில்லா விமானங்கள் தாக்கியது உண்மையா? டென்மார்க்கினுடைய உளவு பிரிவு தலைவராக இருந்தவரும் நவீன போரியல் நிபுணத்துவ கருத்துக்களை கூறுகின்றவரும் ஆகிய ஜேக்கப் கார்ஸ்போவினுடைய சிறப்பு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. அவர் இந்த ஆய்வில் என்ன தெரிவிக்கின்றார்? இது உண்மையா இல்லையா என்பதை அறிய அமெரிக்காவிடம் போதிய திறன் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய சேட்டலைட் ஆற்றல்களை வைத்து சம்பவம் நடைபெற்ற ஒரு சில நிமிடங்களில் அமெரிக்கா இது உண்மையா இது பொய்யா என்பதை எடுத்துரைத்துவிட முடியும். ஆனால் அமெரிக்கா அதை என்றுமே கூறப்போவதில்லை. இது பொய் என்பதை அமெரிக்கா நிறுவினால் அமெரிக்காவிற்கு பலவேறு ஆபத்துக்கள் உண்டு. பொய்யான ஒருவரை நம்பி ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்த டொனால்ட் ட்ரம்ப் என்று அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் ஏற்படும். இது ரஷ்யாவிற்கு தெரியும். திருடன் கையில் தேள் கொட்டினால் அளவும் முடியாது, வலியை தாங்கவும் முடியாது என்ற நிலையில் அமெரிக்க அதிபர் இருப்பார் என்பதற்கு இந்த தாக்குதல் குறித்த கற்பனை கதை அல்லது கொன்ஸ்பயர் கோட்பாடு துணையாக அமைந்திருக்கலாம் என்ற பொருளையே இதுவரை ஆய்வுகள் தந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஜாக்கப் கார்ஸ்போ உட்பட இந்த ஆக்கத்தில் கருத்துரைக்க வருகின்ற பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் வரை எல்லோருமே இது பொய்யென்று அறுதியாக ரப்பர் ஸ்டாம்பை குத்தி நிறுவ தயாராக இல்லை, தொண்ணூற்றி ஐந்து வீதம் சாத்தியமில்லை என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். ஜாக்கப் கார்ஸ்போ கூறுகின்ற பொழுது தங்களுடைய உளவு பிரிவு வரலாற்றிலே இது போன்ற விவகாரங்கள் தங்களுக்கு தெரியும் என்றும் இதை தாங்கள் கோழி சண்டை என்று ஒரு தலைப்பின் கீழ் வைத்துக் கொள்வதே அல்லாமல் இதற்கு எந்த பொருளும் இருப்பதாக கருதுவதில்லை என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இப்படியான ஒரு இடத்திற்கு ரஷ்யா போவதற்கு காரணம் என்ன? உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கு வழிகாட்டியவர்கள் சரியான ராஜதந்திர வியூகம் ஒன்றை அமைத்து கொடுத்து இந்த சதுரங்க பலகையில் ரஷ்யாவை சரியாக வந்து சிக்கப்பட வைத்திருக்கின்றார்கள். முதலாவது, உக்ரைனிய அதிபர் நிலத்தை விட்டு கொடுக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அப்படி விட்டு கொடுப்பதை தனியொரு மனிதனாக தான் முடிவு செய்ய இயலாது. இரண்டாவதாக, அதற்கு உக்ரைனிய மக்களிடம் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தினால் அந்த வாக்கெடுப்பில் மக்களே அதை வழங்கி விடுவார்களாக இருந்தால் இந்த அரசியல் பிரச்சனையில் தானோ டொனால்ட் ட்ரம்போ ஐரோப்பிய ஒன்றியமோ நேட்டோவோ யாருமே சிக்கப்படாமல் இந்த விவகாரத்தை முடித்துக் கொள்ளலாம் அல்லவா? மூன்றாவது, அப்படியொரு வாக்கெடுப்பை நடத்த வேண்டுமாக இருந்தால் ஒரு யுத்த நிறுத்தம் வேண்டும். அறுபது தினங்கள் ரஷ்யா யுத்தத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த விவகாரத்தை முடித்து நாங்கள் உங்களுக்கு கருத்தை தருகின்றோம். நான்காவதாக, இந்த செயல் பார்வைக்கு சரி போல தெரியும். ஆனால் இப்படி ஒரு வாக்கெடுப்பிற்கு விவகாரம் போகுமாக இருந்தால் மக்களினால் படுதோல்வி அடைந்து அது தூக்கி வீசப்படும். எனவே ரஷ்ய அதிபருக்கு இது தெரியும், தன்னுடைய நில ஆக்கிரமிப்பை உக்ரைனியர்கள் ஒரு காலமும் ஆதரிக்க மாட்டார்கள் என்பதும் இப்படி ஒரு வாக்கெடுப்பு ஒரு பித்தலாட்டம் என்பதும் அவருக்கு தெரியும். ஐந்தாவதாக புட்டின் இதற்கு இணங்க மாட்டார் என்பதை தெரிந்துதான் உக்ரைனிய அதிபர் பேச்சுவார்த்தை மேசைக்கு இதை கொண்டு சென்றிருக்கின்றார். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் இதற்கு மேல் எதுவும் செய்ய முடியாத கால்கட்டு நெருக்கடி நிலை ஒன்றுக்குள் ரஷ்யா சிக்கிக் கொண்டது. இதுதான் இந்த இடத்தில் ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த சிக்கலில் இருந்து விடுபடுவதற்கும் உருவாக்கி இருக்கின்ற அழகான ஒரு கற்பனை கதை என்பது போன்ற புரிதலையே மேற்கு நாடுகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இன்றைய நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் மிகவும் நெருக்கடியான ஒரு நிலையில் இருக்கின்றார். இந்த பொறிக்குள் சிக்கப்படாமல் அவர் வெளியே வர வேண்டுமாக இருந்தால் இந்த வழியில் சென்றால் தான் அவரால் வெளியே வர முடியும். ரஷ்ய அதிபரை குறிவைத்தார்கள் என்று எல்லாவற்றையும் குழப்பி எறிந்துவிட்டு விருந்து மேடையில் இருந்து எழும்பி ஓடுவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இப்படி செய்தால் மட்டுமே உண்டு. மேலும் இப்படியான செயல்களும் இல்லாததை இருப்பது போல கதைப்பதும் எதேச்சாதிகார தலைவர்கள் முன்னைய காலத்தில் செய்த விடயம்தான். இதில் எந்த புதுமையும் கிடையாது. பிரான்ஸ் இருபத்தி நான்கு என்கின்ற தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த ரஷ்ய அதிபரனுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் உண்மையாக இந்த தாக்குதல் நடைபெற்றதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்ட பொழுது அந்த ஆதாரத்தை வெளியிடுவதா இல்லையா என்பதை நான் தீர்மானிக்க முடியாது, ரஷ்ய இராணுவமே தீர்மானிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுவரை காலமும் எல்லாவற்றிற்கும் பதிலளித்த அவர் இப்பொழுது இராணுவத்தின் தலையில் போட்டு மெல்லென விடுதலையாகி இருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இந்த உண்மையை வெளியிட வேண்டிய நிலையில் இருக்கின்ற அமெரிக்கா உண்மையை ஒரு காலமும் வெளியிடாது. இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்குமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் உக்ரைனுக்கு ஓர் அமைதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. இந்த தாக்குதல் நடைபெறாமல் இருந்திருக்குமாக இருந்தால் ரஷ்ய அதிபருடன் அமெரிக்க அதிபர் ஒரு நட்பை வளர்க்க வேண்டிய தேவையும் இல்லை. மேலும் என்னென்ன பொய்கள் எல்லாம் வரப்போகின்றதோ அவற்றையெல்லாம் தாங்கி உலக வரலாற்றை கொண்டு நடத்த முடியாது. அமெரிக்க அதிபர் உண்மையை மறைத்தாலும் அமெரிக்காவில் சட்டம், நீதி, நிர்வாகம் என்கின்றது இருக்கின்றது தானே. அவர்கள் இந்த உண்மையை அம்பலப்படுத்தலாம் தானே. இது உண்மையா பொய்யா என்பதை மக்களுக்கு அம்பலப்படுத்தாமல் ஓர் அரசியல் நடத்தி என்ன பயன் என்ற கேள்விக்கு அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் சிஐஏ உட்பட எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகின்ற அதிகாரியாக துல்சி காபார்ட் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த பெண்மணி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு கையாள் போன்றவர். எனவே சகல அரச நிர்வாகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து உண்மைகளை இருட்டடிப்பு செய்து கொண்டு இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் காரணமாக நீதியான ஒரு உண்மை வெளிவர முடியாமல் உறங்கித்தான் கிடக்கின்றது என்றும் கூறுகின்றார். இந்த உண்மை மட்டும் வெளிவருமாக இருந்தால் உங்களுக்கு பரிசு தருகின்றேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதேவேளை டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சனிடம் கேட்கப்பட்ட கேள்விகளில் எதற்காக இந்த போரில் உக்ரைன் ரஷ்ய அதிபரை கொல்லாமலும் ரஷ்ய அதிபர் உக்ரைனிய அதிபரை கொல்லாமலும் இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு, ரஷ்யாவினுடைய அதிபரை கொல்வதில் எவருக்குமே நாட்டம் கிடையாது. ரஷ்யா ஆகட்டும் உக்ரைன் ஆகட்டும் எந்த ஒரு தலைவரும் எங்கு செல்லுகின்றார், எங்கு பறந்து கொண்டிருக்கின்றார் என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர்களை கொல்வதில் இன்றைய நவீன விஞ்ஞானத்தில் எந்த சிரமமும் கிடையாது. ஆனால் அந்த உத்தியை யாருமே கடைபிடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு தலைவரை கொல்ல மற்ற தலைவரை மற்றவர் கொல்ல இது ஒரு நச்சு சுழற்சி போல சுழன்று உலகத்தையே குழப்பத்தில் ஆழ்த்திவிடும் என்பதனால் இதை யாரும் செய்வதில்லை. எனவே தலைவர்களை கொல்ல வேண்டிய நிலையில் இன்றைய உலகம் இல்லை. புட்டினை கொல்வதில் யாருக்கும் ஆர்வமில்லை, பெரிய நாடுகளுக்கும் கூட. அதே நேரத்தில் இவர் இன்னொரு விடயத்தை சொல்லவில்லை. இதற்கு முன்னர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் கூறியிருந்தார், செலன்ஸ்கி எங்கோ ஓர் இடத்தில் இருக்கின்றார் என்று. அவர் மிகப்பெரிய பாதுகாப்பான ஒரு இடத்தில் தான் வைக்கப்பட்டிருக்கின்றார் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த அமைதி திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் திருத்துவார், இல்லை தூக்கி வீசுவார் என்று ரஷ்யா எதிர்பார்த்தது. இரண்டும் நடைபெறாத காரணத்தினால் ரஷ்யாவிற்கு அது ஏமாற்றகரமான ஒன்றாக மாறியிருக்கின்றது. ஆனால் உக்ரைன் ரஷ்ய அதிபரை குறிவைத்தது என்பது பொய்யான காரணமாக இருக்கலாம் என்றாலும் இது மிகவும் தீவிரமானது, எதிர்காலத்திற்கு மிகவும் ஆபத்தானது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் இதற்கு பதிலடி இருக்கின்றது என்று கூறுகின்றார். இது அதைவிட ஆபத்தானதாக இருக்கின்றது. எனவே இவர்கள் செலன்ஸ்கியை குறிவைக்க முயலலாம் என்கின்ற அச்சம் ஒன்று இருப்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எமது அதிபரை கொல்ல முயன்ற உக்ரைனுக்கு மன்னிப்பு கிடையாது என்று கூறி உக்ரைனினுடைய தலைநகர் கியேவ் மீது தாறுமாறான தாக்குதல்களை ரஷ்யா அரங்கேற்றலாம். இதுவரை காலமும் கியேவை தாக்குவதில் மெல்லிய தயக்கம் காட்டிய ரஷ்யா இந்த காரணத்தை வைத்து மிக மோசமான ஆயுதங்களை பாவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. இது அடுத்த பெரும் ஆபத்தாகும். அதேவேளை உக்ரைன் செய்ய மாட்டாது என்று நூற்றுக்கு நூறு வீதம் சொல்லிவிட முடியுமா? ரஷ்யாவினுடைய நார்ட் ஸ்ட்ரீம் குழாய் ஒன்று இரண்டு ஆகிய இரண்டையும் உடைத்து தகர்த்தது உக்ரைனியர் ஒருவர் என்று இப்பொழுது சந்தேகம் வெளியிடப்பட்டு அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே உக்ரைன் அப்படி ஒன்றும் நல்ல பிள்ளை என்று கூறுவதற்கான வரலாறை கொண்ட ஒரு நாடாக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு நாடுகள் அதை பார்க்க மறுப்பதும் உண்மைதான். இந்த நேரம் புட்டினுக்கு எரிச்சல் ஊட்ட ஏதாவது உக்ரைன் செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும் சிந்திப்பதற்கு இடம் உண்டு. ஆனால் அதை ரஷ்யா ஆதாரபூர்வமாக நிரூபிக்கும் வரை அப்படி ஒரு கோணத்தில் சிந்திக்கவும் முடியாமல் இருக்கின்றது. இந்த இடத்தில் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் கூறுகின்ற பொழுது, உக்ரைனிய அதிபர் உயிரை கவனமாக பாதுகாக்க வேண்டும் என்று கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னர் அவர் சொன்ன கருத்து ஒற்றை வரியாக ஊடகங்களில் இடம் பிடித்திருந்தது. ஆனால் அது இப்பொழுது ஒரு முக்கியமான வாசகமாக மாறியிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.
எங்கும் முதலிடம், எதிலும் முதலிடம் புத்தாண்டே.
தங்கம் உனதிடம், மார்கழி பிறப்பிடம் புத்தாண்டே.
உனது பிறப்பால் உலகம் மகிழும் புத்தாண்டே.
புத்தாண்டே, ஒவ்வொரு நாளும் வளர்ந்தாய் புத்தாண்டே. பப்பர பப்பர பப்பப்பா லலலலலலலா. பப்பர பப்பர பப்பப்பா லலலலலலலா. பொற்காலம் தந்து புதுமைகள் செய்ய புறப்பட்டாய் புத்தாண்டே.